ஓம் சக்தி. பாண்டிச்சேரி மாவட்டம் அரியான்குப்பம் சிங்காரவேலன் சண்முகம் நகரை சார்ந்த அலெக்ஸ் அஸ்வினி தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம வீட்டில் இருந்தபடியே யூடியூப்ல நம்ம சேலத்து மகமாயை பார்த்து ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்ச வஸ்திரத்துல கட்டி முடிஞ்சு வேண்டி வச்ச அதே மாதமே அம்மா ஒரு குழந்தைய கேட்டாங்க. இரட்டை கருவாக தக்க வச்சு இரட்டை குழந்தைகளும் பெண் குழந்தையாக வரம் கொடுத்திருக்காங்க. அதனால அம்மா ஒரு கருவை கேட்டது இரட்டை கருவாக கொடுத்ததுனால, குழந்தை வரத்தை கொடுத்ததுனால அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை பட்டு வஸ்திரம் இரண்டு வஸ்திரம் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு வஸ்திரம். அதே போல எலுமிச்சப்பழ மாலையும் இரண்டு, தேங்காய் பழம் பூ மாலை செட்டு ரெண்டு. அதே மாதிரி கும்பப்படையலுக்காக அன்னதானத்திற்காக இரண்டு சிப்பம் அரிசியும் அந்த இரண்டு குழந்தைகளுக்குமே வேண்டுதல் கடன் செலுத்துறதுக்காக ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியாக வேண்டுதலை அம்மாக்காக மன நிறைவோடு செலுத்தி இருக்காங்க. இந்த குழந்தைங்க அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்த்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, காலம் எல்லாம் காத்தருள்வாய், கஷ்டம் எல்லாம் போக்கிடுவாய். அம்மா எங்கள் ஈஸ்வரியே, குங்கும காரியம்மா, வேப்பிலை மாரியம்மா. அம்மா எங்கள் ஈஸ்வரியே, குங்கும காரியம்மா, வேப்பிலை மாரியம்மா. salem samayapuram மாரி தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி. அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் காலடியில் அனுதினம் தாயே சரணடைவோம். அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா.